வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் செங்கோட்டையில் இன்னைக்கு தேசிய கொடியை வந்து ஏற்றிருக்காரு. 11வது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றுறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நீங்கள் 2018 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு இந்தி கூட்டணியில் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுதான் மோடி அவர்கள் செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றுற கடைசி வருஷம், அடுத்த வருஷம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும், வேற யாராவது பிரதமராக வந்துருவாங்க, அதனால இதுதான் கடைசி அப்படின்னு 2018 ஆகஸ்ட் 15லேயே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் 2019 ஆகஸ்ட் 15 மோடி அவர்கள் தான் தேசிய கொடி ஏற்றினார். அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு இதே ஸ்டேட்மெண்ட் முன்வைக்கப்பட்டுச்சு. இதுதான் மோடி பிரதமராக தேசிய கொடி ஏற்றுறது கடைசி, அடுத்த வருஷம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும், இந்திய கூட்டணி ஆட்சியை பிடிச்சிரும், அதனால இதுதான் கடைசி அப்படின்னு வந்து சொன்னாங்க 2023லயும். ஆனால் என்ன நடந்துச்சு? 2024 ஆகஸ்ட் 15 நரேந்திர மோடி அவர்கள் தான் தேசிய கொடியை வந்து ஏற்றிருக்காரு. டோட்டலாக 11வது முறையாக தேசிய கொடியை இன்னைக்கு ஏற்றிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச்சில் சில கீ பாயிண்ட்ஸை வந்து பார்க்கலாம். ஓவராலாக பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு இந்தி கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். எதுக்காக அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய பேரரசு அப்படின்னு கருதப்பட்ட பிரிட்டிஷ் இருக்காங்க பார்த்தீங்களா, பிரிட்டிஷையே 1947 பிரிட்டிஷ் ஆட்சியவே நம்ம இந்திய மக்கள் அகற்றினாங்க. அப்ப இந்தியாவுடைய பாப்புலேஷன் எவ்வளவு தெரியுமா? 40 கோடி. 40 கோடி மக்களை வச்சுட்டு பிரிட்டிஷ் ஆட்சியை வந்து நம்ம அகற்றணும். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவுடைய பாப்புலேஷன் 140 கோடி. அப்போ இந்த 140 கோடி மக்களும் ஒன்றாக செயல்பட்டா 2047 வளர்ந்த இந்தியாவை நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பர்டிகுலரா நீண்ட காலமாக ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. நம்மளுடைய நீதித்துறையில மாற்றங்களை வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பேசியிருக்காரு. ஜுடிஷியரி இருக்கு பார்த்தீங்களா, ஜுடிஷியரியில மாற்றங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதற்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் கூட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல கைது செய்யப்பட்டாரு. அவர் கேம்பெயினுக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெயில் வந்து கிடைச்சிச்சு. ஆனால் ஹேமந்த் சோரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியுடைய தலைவர். அவர் வந்து கேம்பெயினுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிமாண்டை முன்வைக்கிறாரு. ஆனால் அவருடைய ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டுச்சு. ஓகே, எதுக்காக? ஒன்று இவருக்கு கொடுத்துருக்க கூடாது, அவருக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லை இவருக்கு கொடுத்தா அவருக்கு கொடுத்துருக்கணும், முரண்பாடாக இருக்கே ஜுடிஷியரி சிஸ்டம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். மோடி அதை குறிப்பிட்டிருக்காரு. நீதித்துறையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், அதற்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Point number 2. Point number 3 என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் ஒட்டுமொத்தமாக இந்தி கூட்டணியை வந்து கதற வச்சிருக்கு. இந்தி கூட்டணி என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, மோடி 3.0 BJP க்கு மெஜாரிட்டி இல்லை, அதனால போல்டா சில மூவெல்லாம் அவங்களால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. நினைச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வக்ஃபு ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஏகப்பட்ட மாற்றங்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த பில்லை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு என்ன தெரியுமா பேசியிருக்காரு, கடந்த 78 வருடங்களாக கம்யூனல் சிவில் கோடை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிருந்தோம். இதுதான் time for secular civil code அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் குறிப்பிட்டிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வருவதற்கான நேரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதுல இருந்து மோடி 3.0 முடிகிறதுக்குள்ள யூனிஃபார்ம் சிவில் கோடை பாஜக அரசாங்கம் என்டிஏ வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. மோடிக்கு மெஜாரிட்டி இல்லை, BJP க்கு மெஜாரிட்டி இல்லை, அதனால யூனிஃபார்ம் சிவில் கோட் யூசிசி மேலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க அப்படின்னு இந்தி கூட்டணி நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பெருத்த ஒரு ஏமாற்றம். இது பாயிண்ட் நம்பர் 3. பாயிண்ட் நம்பர் 4 என்ன அப்படின்னா, கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதை பத்தி பிரதமர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதனை ஸ்டேட் கவர்மெண்ட் தடுக்கணும், ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் 4. பாயிண்ட் நம்பர் 5 என்ன அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. அடுத்த 5 வருஷத்துல மோடி 3.0 முடிகிறதுக்குள்ள 75,000 புதிய மெடிக்கல் சீட்ஸை வந்து நாங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. புதுசா 75,000 சீட்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிக மெடிக்கல் காலேஜஸ் உடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய மறைமுக அர்த்தம். மோடி ஆல்ரெடி அவருடைய எய்ம் என்ன, கனவு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மெடிக்கல் காலேஜை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் BJP உடைய பிளானு. மோடி 3.0 முடிகிறதுக்குள்ள அது ஆக்சுவலாக நடந்துரும் போல. அதான் சொல்லியிருக்காரு, 75,000 நியூ மெடிக்கல் சீட்ஸை வந்து கொண்டு வர போறேன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் 5. பாயிண்ட் நம்பர் 6 என்ன அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுடைய பாதுகாப்பு பத்தி பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் 6. பாயிண்ட் நம்பர் 7 என்ன சொல்லியிருக்காருன்னா, challenges from abroad are rising, I will not bow down before this elements அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் பேசியிருக்காரு. வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய நம்ம நாட்டுக்கு வரக்கூடிய சவால்கள் வந்து அதிகமாக இருக்கு, ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது, அதெல்லாம் வந்து ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. சமீபத்தில் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அது கூட நான் வந்து சொல்லியிருந்தேன், வெளிநாட்டிலிருந்து நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தாக்குவதற்கான ஒரு சதி அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். பிரைம் மினிஸ்டர் அதான் குறிப்பிட்டிருக்காரு, challenges from abroad are rising, I will not bow down before this elements அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாரிசு அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, வாரிசு அரசியலை வந்து ஒழிக்கணும், ஜாதி அடிப்படையிலான பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஜாதி அடிப்படையில் மக்களை வந்து பிளவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாலிடிக்ஸை வந்து அகற்றணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இந்த கேமராக்காரன் குசும்புக்காரன் போல அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இந்த வாரிசு அரசியலை ஒழிக்கணும், ஜாதி அடிப்படையிலான பாலிடிக்ஸை அகற்றணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேமராவை rahul gandhi அவர்கள் பக்கம் வந்து திருப்பியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
प्यारे देशवासियों, जब मैं देश में एक चिंता हमेशा कहता हूं, परिवारवाद, जातिवाद भारत के लोकतंत्र को
வீடியோவில் அது வந்து இடம்பெற்றிருக்கு. ஏன்னா rahul gandhi அவர்கள் தான் ஜாதி ரீதியான ஒரு கணக்கெடுப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக குரல் வந்து கொடுத்துட்டு இருக்காரு.
बहुत नुकसान कर रहा है।
பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்த வந்து காங்கிரஸ் முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு சார்ஜை முன்வைக்கிறாங்க.
देश को लोक
இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் வாரிசு அரசியலை ஒழிக்கணும், ஜாதி அடிப்படையிலான பாலிடிக்ஸை அகற்றணும் அப்படின்னு பிரதமர் பேசியிருக்காரு. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டருடைய ஸ்பீச்சில் இதெல்லாம் அவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸு. பிரதமருடைய பேச்சு பற்றி அவருடைய இந்த பாயிண்ட்ஸில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட்ஸ் எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.